பொங்கல் சிறப்பு தொகுப்பு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் பொங்கல் சிறப்பு தொகுப்பை வாங்கிட்டாங்க. இன்னும் சில பகுதிகளில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்படி கொடுத்துட்ருக்கிற இந்த சமயத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் 50வது வார்டில் பெரிய தோட்டம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில், அதாவது இன்றைய நாளில் வந்து பொருட்கள் வாங்க வந்த ஆண்கள் எல்லாருமே தலையில் தலைக்கவசத்தோடு வந்து நின்று பொருட்களை வாங்கினாங்க. இவங்க ஏன் எல்லோரும் helmet போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க போகும்போது தான் தெரிஞ்சிச்சு. அவங்க சொன்ன ஒரு விஷயம், 50வது வார்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் பொருட்கள் எல்லாமே வந்து கொடுக்குறவங்களுக்கு ரேஷன் கடை பாதுகாப்பாகவே இல்லை, மேற்கூரை இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்குது. நாங்கள் இதை பலமுறை அதிகாரிகளுக்கு நாங்கள் மனுக்களாக அளித்து நாங்கள் சொல்லிட்டோம், நேர்லேயும் சொல்லிட்டோம். ஆனால் இன்னும் அந்த ரேஷன் கடைகளை புதுப்பிக்க மாட்றாங்க. இன்னும் ரேஷன் கடை ரொம்ப இடிஞ்சு விழுகிற சூழ்நிலையிலே இருக்குது. ஏன்னா வயசானவங்க ரேஷன் கடைக்கு வராங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க, கை குழந்தைகளோடு ரேஷன் கடைக்கு வராங்க. அப்படி இவங்கெல்லாம் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு அச்சத்தோடு வந்து அச்சத்தோடையே இந்த கடையை விட்டு போகிறதுக்கான ஒரு பயம் இருக்குது மனசில். எப்போ இடிஞ்சு விழுந்துருமோ, கம்பிலாம் தெரியுது சீலிங்கில் பார்க்கும்போது. அப்போ இப்படி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மக்கள் வந்து ரேஷன் பொருட்களை வாங்குறாங்க. அப்போ தமிழக அரசு இதுக்கு வந்து கவனத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு நூதனமாக நாங்கள் வந்து இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக பிரச்சாரமாக முன்னெடுக்கிறோம். இது வந்து அரசாங்கம் எப்படியாச்சும் எங்களுக்கு இந்த 50வது வார்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையை புதுப்பிச்சு தரணும் அப்படிங்கிறத பொதுமக்கள் ரொம்பவே வலுவாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை பார்க்குற மற்றவங்களுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு, வினோதமாக இருந்துச்சு. ஏன்னா ரேஷன் கடைக்கு வந்து பொருள் வாங்குறவங்க எல்லாருமே தலையில் தலைக்கவசத்தோடு வந்து பொருள் வாங்குறாங்களே அப்படின்னு ஒரு வினோதமாக இருந்துச்சு. ஆனால் வினோதமாக இருந்தாலும் இது வந்து தமிழக அரசு அவங்க எப்படியாவது இதை வந்து அதிகாரிகளுடைய கவனத்துக்கு சென்று இந்த ரேஷன் கடையை புதுப்பிச்சு தரணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.